இந்த பிள்ளைகள் எங்க போச்சு? கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் காணோம். கூப்பிட்டாலும் ஒன்றும் சத்தம் இல்லை. எங்க போச்சுவே? எனக்கு வேற நேராவது தண்ணி வைக்க போகணுமே. இந்த பிள்ளைகள் வந்துச்சு வேணா வாளி எடுத்துட்டு சரி பார்த்து கிளம்புங்கன்னு சொல்லலான்னு பார்த்தேன்னா ஆளையே காணோம். சரி அந்த வழியா போய் பார்ப்போம். அங்கனங்கன்னா நின்றுச்சு வேணா வாளி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புங்கன்னு சொல்லுவோம். வேற இங்கனே நின்றுக்கிட்டு சுற்றிக்கிட்டு நடந்தாலும் வேற லட்சுமி வீட்டில் தேடுவா அந்த பிள்ளைகளோட.
அம்மா.
எத்தனை தடவை சொன்னேன், கேட்டியாவ சொன்னி? இதுக்குதான் அக்கா பேச்ச கேட்கணுங்குது.
சி போத, பல்ல கட்டாத நாயே.
சிரிப்பா வருது ஜோனி. செத்த அன்னைக்கு அவ்வளோதான். இன்னைக்கு அடக்கம் பண்ணிட வேண்டியதான் நினச்சேன் ஜோனிய. கடைசியில் பார்த்தா உயிரோட தான் இருக்கா.
நாயே நாயே, நீ ஏற்கனவே வாயை வச்சல நாயே. நீ வாயை வச்சதுனால தான் நான் உளுந்தேன். இல்லாட்டினா நான் உளுந்தே இருக்க மாட்டேன். நீ உன் நார வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்தா தானே. விழுந்துருவா, செத்துருவா. ஒழுங்கா அதை பாரு, இதை பாரு, அதை படி இதை படின்னு உயிரை எடுத்துட்டா. அதுலயே நான் விழுந்து செத்துட்டேன்.
சோனி, அதெல்லாம் உன் மேல உள்ள பாசத்துல சொல்றது வே. அதுக்கு இல்லாம அவ கோவப்படுவா.
ஆமா, நீ தானே என் மேல பாசத்துல சொல்லுவா. நல்லா சொல்லுவியே. கிடா மாடு கொண்டாவ என் கொடுக்காவளியே. நல்ல அவளத்தையும் இவாளை வச்சுக்கிடுவா. கீழே விழுந்து செத்தவ நானு. எனக்கு தான் அவ்வளோ கொடுக்க முடியும். உனக்கு ஒண்ணு கூட தர மாட்டேன் பாரு.
இப்ப என்ன அவ்வளத்தையும் பிடுங்கிக்கிட்டா அப்ப எனக்கு?
ம், உனக்கு வேணா நீயும் மரத்துல ஏறி விழுந்து சாவு, அப்பதான் கிடைக்கும்.
எப்ப சோனி ஏம்ப இப்படி இருக்கா? நான் நீ பறிச்சு போட போட அவளத்தையும் பறக்கிக்கிட்டு கேட்சி பிடிச்சிக்கிட்டு இருந்தேன்லவே. எனக்கு ஒரு ரெண்டு மூணு தாவே.
ரெண்டு மூணுலாம் தர முடியாது. வேணா ஒன்னே ஒன்று தாரேன். அதான் ஒரே ஒரு கொட்டை தான் தருவேன்.
சீ, இப்படிலாம் இருக்காதப்ப சோனி. ஒரு முழு கொடுக்காப்புளி தாயன்.
ஆ, முடியாது முடியாது. ஒன்னே ஒன்று, அதான் ஒரே ஒரு பீஸ் தான் தருவேன். அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சீப்பா, எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீயே வச்சு தின்னு. சரியானவாமா அந்த சோனி. இவளுக்கெல்லாம் பாவமே பார்க்க கூடாதுமா.
இப்ப சந்தியா நில்லு, கொடுக்காப்புளி தரேன் வா.
எனக்கெல்லாம் ஒன்றும் உன் கொடுக்காப்புளி வேண்டாம். நீயே அதை வச்சு அவிச்சு தண்ணி குடி.
எப்ப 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 சந்தியா, கோவப்படாதப்ப நில்லு.
ஏ பிள்ளைகள் வேலை அங்கனதான் இருக்கியலாக்கும். எங்க போனியே? நான் இவ்வளோ நேரம் தேடிக்கிட்டு இருக்கேன். என்னது இது, மூஞ்சி முகரையெல்லாம் பியாத்து வச்சிருக்கு? எங்கன உளுந்தா?
அது ஒன்றும் இல்லப்பா, கால் தடிக்கு கீழே விழுந்துட்டேன்.
இல்ல போய் இவ பொய் சொல்றா. இவ கொடுக்காப்புளி மரத்துல கொடுக்காப்புளி பறிக்க யாருன்னு சொல்லி மரத்துல இருந்து கீழே விழுந்து செத்து கிடக்கா.
ஐயே, அடி எதுவும் பழமா விட்டுருச்சா?
இல்லப்பா, லேசாக தான் பட்டுச்சு, ஒன்றும் இல்லை.
மூஞ்சி முகரையெல்லாம் பியாத்துல வச்சிருக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சின்னதாக ஒரு கிளை தான் கிழிச்சு விட்டுருச்சு, அது சரியாயிரும்.
கொடுக்காப்புளி வேணும்னா அப்பா கிட்ட கேட்க வேண்டியது தானே. நான் வந்து பறிச்சு தந்திருப்பேன்ல. இப்படியா மரத்துல ஏறி உளுந்து கிடக்கணும்? நம்ம கிட்ட தான் சொரட்டி கம்பு கிடக்க, அதை எடுத்து பிடிச்சி தாத்து கூட பறிச்சிருந்துருக்கலாமே. என்னத்துக்கு இப்படி ஏறி உளுந்து கிடக்கணும்?
ஆமாப்பா, நானும் அதான் சொன்னேன். இவ தான் கேட்கல.
சரி, பத்திரமா இனிமே வீட்டுக்கு போயிருவீங்களா? இல்லைன்னா அப்பா கொண்டு வந்து விடட்டுமா?
இல்லைப்பா வேண்டாம், நாங்கள் சைக்கிளில் தான் வந்தோம். நாங்கள் சைக்கிள்லேயே போயிடுவோம் ரெண்டு பேரும்.
சரி, அப்ப ரெண்டு பேரும் சைக்கிள்ல பார்த்து பத்திரமா போங்க. அப்பா சாயங்காலம் போல வீட்டுக்கு வாரேன்.
எப்ப உண்மையாவா?
ஆமாம் ஆமாம், அன்றைக்கு வாரேன். ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிட்டு பொங்கலுக்கு துணி எடுக்கணும்ல, போய் எடுத்து தாரேன்.
எப்ப அப்ப அம்மாக்கு?
உங்க அம்மைக்கும் ஒரு சேலை எடுத்து கொடுக்கணும் தான். அவ கூப்பிட்டா என் கூட வரவா செய்வா? வரமுண்டா. உங்க கிட்ட எடுத்து தந்துடுறேன், கொடுத்துருங்க அவகிட்ட.
எப்போ அதெல்லாம் அம்மா வருவா. உங்க மேலெல்லாம் பாசம் வச்சிருக்கா, பாசம்லாம் இல்லாமலாம் இல்ல. நீங்க குடிக்கியேன்னு தான் கோவப்படியா.
ஆமாப்பா, உங்க மேல பாசம் இல்லாமையே உங்களுக்கு இப்போ கறிச்சோறுலாம் செஞ்சு கொடுத்து விட்டா. உங்க மேல கோபம் வர்றது நீங்க குடிக்கியன்னு தான். நீங்க குடிக்காம மட்டும் இருங்க, அம்மா நல்லா பாசமா இருப்பா.
ஆமாப்பா, சாயங்காலம் நம்ம 4 பேரும் போவோம். அம்மைக்கு சேர்த்து சேலை அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுங்க.
ம் சரி சரி சரி, நீங்கள் வாளி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புங்க. நான் சாயங்காலம் போல வாரேன், வந்து கூப்பிட்டு போறேன் அப்போ.
ஆ சரி போ.
சரி, எனக்கு தண்ணி பாய்க்க வேண்டிய வேலை கிடக்கு. நான் பாய்ச்சி போட்டுட்டு மோட்டர் அப்படி போட்டு அப்புறம் வாரேன்.
ஆ சரிப்பா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ சரி சரி, வாளியை மறக்காம எடுத்துக்கிட்டு போங்க.
ஆ சரிப்பா.
ஐ ஜாலி ஜாலி, அப்பா பொங்கலுக்கு துணி எடுத்து தராவலாம்.
ஆமாப்பா, வா சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லுவோம்.
சரி இந்தா கொடுக்காப்புளி எடுத்துக்க உனக்கும்.
ம், நான் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிடுறேன்.
பரவாயில்ல, எடுத்துக்க எடுத்துக்க, உனக்கு வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்க.
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஒன்று போதும்.
எரும மாடு ஒன்னே ஒன்று போதன்னு எவ்வளோ பெரிய கொத்தா தூக்குறாவர்.
<laughs> இது ஒரே ஒரு கொடுக்காப்புளி தான். ஒரு கொத்தா தூக்குனே நல்லா நிறைய வந்துட்டு நான் என்ன பண்ணுறது?
சிப்ப சிரிக்காத நாயே. போகும்போது சைக்கிள் நீ தான் ஓட்டணும் பார்த்துக்க, என்னாலலாம் ஓட்ட முடியாது, எனக்கு கால் வலிக்குது.
ஏன்ப வரும்போது நீ தானே ஓட்டுனா, அப்புறம் என்ன?
ம் நல்லா கிடா மாடு மாதிரி பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு வண்டியை ஆட்டிக்கிட்டே வருவா. நான் தலையும் வேலைக்குள்ள விழுந்து செத்து கிடக்குதுக்கா, என்னாலலாம் ஓட்ட முடியாது. நீயே ஓட்டு, நான் வேணா பின்னாடி உட்கார்ந்துக்கிடுறேன். பெரிய பொண்ணு.
ஆ சொல்லுங்க லட்சு.
காப்பி கீப்பி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா?
ஆமாம், வேற வீட்டில் வெள்ளடிக்க வந்தவங்களுக்கு காப்பி போட்டு தரண்டாமா? நல்லா காப்பி போட்டு பச்சை கிச்சி ஏதாவது சுட்டு கொண்டு வாங்க.
இல்ல பச்சைக்கு இப்ப நான் எங்க போறது? வேணா காப்பி வேணா போட்டு கொண்டு வரலாம். ஒரு டம்ளர் காப்பிக்கு 10 டம்ளர் காப்பி என்னாலும் குடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கடந்து என்னாலெல்லாம் பச்சை சூட இயலாது. அவ்வளோ பொருளையும் நவுட்டி அங்கங்க மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் பெயிண்ட் படாமல் பத்திரப்படுத்தணும். அதனால நிறைய வேலை கிடக்கு. வேணா கூட்டுக்கு மிச்சர் கிச்சர் ஏதாவது எவ்வளோ தின்னுட்டு போட்டிருக்காள்வலான்னு பார்க்கேன். அது எதுவும் வேணா கடந்த கொண்டாரேன்.
அட லட்சு, மிச்சம் மீதி ஏதாவது இருந்தால் கொண்டாரேன்னு சொல்லிக்கிட்டு போகுதே. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குமரி பெண்ணுக்கு வாழ்வு வந்தது குனிஞ்சி நமது கும்மியடி. பொங்கல் வருது அதனால வீட்டுக்கு வெள்ளையடி, வெள்ளையடி பெண்ணே வெள்ளையடி, பொங்கல் வந்தா வீட்டுக்கு சுண்ணாம்பு அடி. உயரமாக இருக்கேன்னு ஆள் ஆளுக்கு வெள்ளை அடிக்க விட்டுறியாவ, இல்லைன்னா ஒட்டடை அடிக்க விட்டுறியாவ. பியாசாட்டிக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கே போயிடலாமா? வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த ஃபேனையும் செவுத்தையும் தொடச்சிக்கிட்டு கிடக்கிறதுக்கு பியாசாட்டிக்கு பெயிண்ட் அடித்தா, வெளியே போய் பெயிண்ட் அடித்தா காசாவது கையில் கிடைக்கும், செலவுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம்.
இந்த பாத்ரூமும் நல்லா தானே இருக்கு. இந்த பாத்ரூம்ல என்ன வெள்ளை அடிக்க சொல்லுது இந்த லட்சு? இந்த பக்கம் டைல்ஸு, டைல்ஸ்ல என்னத்தை வெள்ளை அடிக்க? இந்த பக்கம் தான் மஞ்சள் கலர் பெயிண்ட் இருக்கு. ஒருவேளை இந்த மஞ்சள் கலர் பெயிண்டை தான் சுரண்டிட்டு வேற கலர் அடிக்க சொல்லுதோ? அப்படி பார்த்தா இந்த மஞ்சள் கலர் பெயிண்ட் நல்லா தானே இருக்கு. இது எதுக்கு அடிக்க சொல்லுது மறுபடி? வருஷ வருஷம் வெள்ளை அடிச்சு நல்லா நீட்டாக வச்சிருக்குது லட்சு வீட்டை. மறுபடி மறுபடி வெள்ளை அடிக்க சொல்லுது. நம்ம வீட்டெல்லாம் வந்து பார்த்தேன்னா அவ்வளோதான், பிக்காசோ ஓவியம் தான் வீடு முழுக்க இருக்கும். நம்ம வீட்டு வானரம் வீடு முழுக்க பென்சிலையும் பேனாயும் வச்சு அங்கங்கே கண்ட பெனிக்கு கிழிச்சி வச்சிருக்கோம். அதையே நம்ம வெள்ளை அடிக்கணும்னு நினைக்கல. இந்த லட்சு பாத்ரூம் நல்லா தான் இருக்கு, இதுக்கும் மறுபடியும் வெள்ளை அடிக்கணும் அங்கு. சரி, எங்கனே அடிச்சு விட்டுட்டு போவோம். எங்க அந்த ப்ரெஸ்ஸும் பெயிண்டும்? வெள்ளை அடிச்சு கொடுத்தாதான் துணி கடைக்கு என் கூட வருவேன்னு சொல்லியிருக்கு. அதனால கடகடன்னு பெயிண்ட் அடிச்சு கொடுத்துருவோம். ஊதா சட்டை போட்ட பையன் ஊர் ஊரா திரிஞ்ச பையன், உச்சி கொட்டி பார்த்த பையன் ஊதாரியா திரிஞ்ச பையன். உமா, இந்தா காப்பியும் சிப்ஸும் இருக்கு பாரு, வந்து குடிச்சிட்டு வேலையை பாருமா. அட லட்சு, திங்க கொண்டு வர்ற இடமா லட்சு இது? பாத்ரூமுக்குள்ள வச்சு இதை குடிக்கவும் சாப்பிடவுமா முடியும்? இருங்க, வெளியே கொண்டு போய் வைங்க, நான் வாரேன். ஆ சரி சரி, பெரிய பொண்ணுக்கு கொண்டு போனேன், அவ தான் உமாளுக்கும் கொண்டு போய் கொடுங்கன்னா. அப்புறம் தான் உன் ஞாபகம் வந்து நீ பாத்ரூமுக்குள்ள கிடந்தியேன்னு சொல்லிக்கிட்டு வாங்கினாக்க கொண்டுக்கிட்டு ஓடிருந்தேன். அதானே என்னையெல்லாம் மறந்துடுவியல? இல்லடா, நான் மறந்துட்டேன் கொஞ்சம். சரி சரி, வா வா, வந்து காப்பியும் கையை காலை கழுவிட்டு வா. காப்பியும் இந்த சிப்ஸையும் தின்னுட்டு அதுக்கப்புறமா போய் வேலையை பாரு. வா, வாரேன் வாரேன், போங்க போங்க.
குச்சி சிப்ஸா? சரி, நல்லா தான் இருக்கும் காப்பி கூட்டுக்கு திம்போம்.
பெரிய பொண்ணு.
என்ன லட்சு?
உமா சாயங்காலம் துணி எடுக்க கூட வாரியலன்னா பத்துக்க, நானும் போறேன், நீயும் வாரியா?
எங்கள் வீட்டில் தெரியலையக்கோ.
ஆமால பெரிய பொண்ணு, நீயும் வந்துரு, போவோம். எல்லாரும் ஒன்னா போனாதான் நல்லா இருக்கும்.
இல்லலா உமா, எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்கணும்.
ஆமா, இவ எல்லாத்துக்கும் கேட்டுக்கிட்டு தானே வருவா.
அப்படி இல்லை லட்சு, எங்கள் வீட்டில் பால் காப்பி இருக்குல்ல, பால் காப்பி.
அது என்னடா பால் காப்பி? அதான் எல்லார் வீட்லயும் பால் காப்பி இருக்க.
ஐயோ லட்சு, அந்த பால் காப்பி இல்லை, பால் காய்ப்பு சொன்னேன். பால் காய்ப்புக்கு புது துணி எடுக்கணும்ல, அதனால இந்த தடவை பொங்கலுக்கு எடுக்கணும்னு ஒன்றும் சொன்ன மாதிரி இல்லை. நிறைய வீட்டில் செலவு இருக்குது, அதனால பொங்கலுக்கெல்லாம் துணி எடுக்காண்டான்னு தான் சொன்ன மாதிரி இருந்தது. அதனால இந்த தடவை எடுத்து தர மாட்டார் எங்கள் வீட்டுக்காரு.
எல்லாம் பெரிய பொண்ணு, நானே துணி எடுக்க போலலா. நான் என்ன துணி எடுக்க மாதிரி நிலமையிலேயே இருக்கேன்னு சொல்லு. நானும் துணி எடுக்கல, சும்மா தான் இவ கூட போயிட்டு வரேன். துணிலாம் எப்படி இருக்கு என்னன்னு சும்மா பார்த்துட்டு வருவோம். வீட்டிலேயே கிடந்தாலும் வெறுப்பாக தான் இருக்கு, அதனால தான் வாரேன்னு இவகிட்டே. நம்ம சும்மா பார்த்துட்டு வருவோம் என்ன ஏதுன்னு. இந்த புதுசு புதுசாக பொங்கலுக்கு புது புது சீரியல் துணி சேலையாக வரும் பாரு, என்னென்ன துணிலாம் தொங்க விட்டுருக்கான்னு பார்த்துட்டு வருவோம்.
ஆ அப்போ சரி, நானும் வரேன் நானும் வரேன்.
இவ இறங்குனாயே வீட்டுக்குள்ள வந்தப்பறம் இறங்காண்டா போல இருக்கு. வீட்டு உள்ள வரைக்கும் சைக்கிளை கொண்டு போவான்னு நினைச்சிட்டு இருக்காளே என்னமோ தெரியல.
இல்லப்பா சோனி, நீ இறங்குன்னு சொல்லாம நான் இறங்குனா திட்டுவியோ நினச்சிக்கிட்டு தான் அப்படியே இருந்தேன்.
ஆமா இருப்பா இருப்பா, அந்த மேட்டுல கொஞ்சம் இறங்கி தள்ளுனா கூட தள்ள மாட்டேன்னுட்டா. சைக்கிள நீ ஓட்டு நான் உட்கார்ந்துக்கிட்டே என்னதுக்கு, என்னால ஓட்ட முடியாதுப்பா, கால் வலிக்கு கை வலிக்குன்னுட்டா. கீழே விழுந்து நான் கை கால் வலியோட ஓட்டிக்கிட்டு வரேன்.
இவ என்னப்பா சோனி, அந்த மேட்டில் நான் தானப்பா உனக்கு கொஞ்சம் தள்ளி விட்டேன்.
கிழிச்சா சும்மா சைக்கிளை பிடிச்சுதான் இருந்தா, நான் தான் போட்டு அழுத்த அழுத்துன்னு அழுத்தி மேலே மேட்டை தாண்டி வந்திருக்கு.
சரி சரி, இந்தா உன் கொடுக்க அப்படியே திங்காம பத்திரமா வச்சிருக்கேன் பாரு. இந்தா நீ தின்னு இதை.
இப்ப என்ன கொடுக்க அப்படி குறையிற மாதிரி இருக்கு?
ஆ இருக்கும் இருக்கும். நீ தந்ததுக்கு அப்புறமா உன் இதுல இருந்து ஒன்று கூட எடுக்கல தெரியுமா? பத்திரமா அப்படியே வச்சு அப்படியே தந்திருக்கேன். சும்மா என் மேலே பழைய போட்டேன்னா அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்க, மூஞ்சி உடச்சிருவேன். ஏற்கனவே மூஞ்சி அழுவி போன மாதிரி தான் இருக்கு. ஆளு மண்டையும் பேரு அழுவி போன சப்போட்டா பழம் மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு உன் கொடுக்க அப்படியே தின்னா தின்னு, திங்கலன்னா இந்தாலையும் போய் எனக்கு என்ன வந்துச்சு.
சீ எப்படி போறா வரா, வீடு வரைக்கும் இவ்வளவு கஷ்டப்பட்டு அழுத்திட்டு வந்திருக்கேன், கொஞ்சமாவது அந்த நன்றி இருக்கா இவளுக்கு? நன்றி கேட்டவா. இங்க என்ன தண்ணியா கிடக்கு? ஓ வழக்கு கிழக்கெல்லாம் இருந்துல எல்லாத்தையும் அம்மா கழுவி இருப்பாளா இருக்கும், அதான் இங்கே சவுதியா கிடக்கு. ஏமா ஏமா எதிர் நீச்சல் சேரி எல்லாம் போட்டிருக்கானா? இந்த என்கிட்ட இந்த கோமதி இருக்காள இவா, அவதான் என்கிட்ட வந்து சொன்னா.
ஆமாம் ஆமாம், ஏதாவது விசேஷ நாள் வந்துடக்கூடாது, உடனே அவ்வளோ சீரியல் வேறையும் போட்டு அவ்வளோ சேலையும் புதுசு புதுசாக தொங்க விட்டுருவானுவேன்.
ஏம்மா ஏம்மா,
இந்த என் மோ வந்துட்டால சோறு கொண்டு போனவா, அவளை எங்கடா சோனிய?
அவன் அந்த வாரா.
உங்க அப்பையும் சாப்பாடு செய்யாம தானே கிடந்தாரு?
ஆமாம்மா, அப்பா சாப்பாடுலாம் எதுவும் செய்யல. நீ இட்லி கொடுத்து விட்டுருந்தல, அந்த கொண்டு போன இட்லியை தான் போனதும் கொண்டு போனதும் போய் சாப்பிட்டாவ.
தெரியும் இந்த மனுஷன் இப்படிதான் ஒன்றும் செய்யாம திங்காம கிடப்பாருன்னு.
ஏம்மா அப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு வரேன்னு சொன்னாவ.
பர்றா தண்டபாணியனே அதுக்குள்ளே சமாதானம் ஆயிட்டாவ போல இருக்க இட்லியை கொடுத்ததும்.
பெரிய பொண்ணு, லட்சு சமாதானம் ஆகுறதுக்கு தான் இட்லி கொடுத்து விட்டுருக்குமா இருக்கும். இதுதான் அவியலோட தூதுவா இருக்கும்னு நினைக்கேன். இட்லியை கொடுத்தா லட்சு சமாதானமா இருக்குன்னு தெரியுமா இருக்கும். அதான் அண்ணே தைரியமா வராரு. இல்ல சும்மா இருங்களா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதிசயமா அந்த மனுஷன் உடனே கிளாய்ப்பை விட்டுட்டு வந்திருக்காரா என்னன்னு ஒன்றும் புரியலையே.
ஏம்மா அப்பா சாயங்காலம் துணி எடுக்க நம்மளெல்லாம் கூப்பிட்டு போறேன்னு சொன்னாரு.
அப்படி ஓட அருவாள லட்சிக்கு துணி எடுக்கிறதுக்காக தண்டை பணியனே பறந்து வாராவல. இல்ல நீ வேற சும்மா இருளா. இல்ல உண்மையாவா?
ஆமாம்மா, அப்பா தான் சொல்லி விட்டாவ, சாயங்காலம் ரெடியா இருங்க துணி எடுக்க போவோம்னு.
பாத்தியலா லட்சி, தண்டை பணியனுக்கு உங்க மேல எவ்வளவு பாசம்னு. இல்ல சும்மா இருன்னு சொன்னேன் உன்னைய.
இல்லை சோனி மூஞ்சியா இப்படி இருக்கு?
பாத்தீங்களா, மூஞ்சி அழுவி போன தக்காளி பழம் மாதிரி இருக்கா?
ஆமா, ஏன் அப்படி?
இல்ல என்ன பண்ணி வச்சிருக்க மூஞ்சிய?
அது ஒன்றும் இல்லைம்மா, கொடுக்காப்புளி வரைக்கேன்னு மரத்துல ஏறி பொத்துன்னு உளுந்து மூஞ்சி இப்படி கிழிச்சு வச்சிருக்கா.
இவளுக்கு இதே வேலையா போச்சுமா. எங்கனா மரத்துல ஏறியும் இறங்கியும் குதிக்கன்னு சாடதான் செய்வா ஏறி குதிச்சு. உங்களோட சோத்தை கொடுத்துட்டு ஒழுங்கா வரதானே சொன்னேன். நல்லா அங்க ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தியலாக்கா மரத்துல எல்லாம் ஏறி குதிச்சுக்கிட்டு. இல்லம்மா ஏதாவது தோட்டத்துல திங்க கிடைக்குமான்னு தேடிட்டு கிடந்தேன். அப்ப கொடுக்காப்புளி கிடந்துச்சு, அது கீழே இருந்து எட்டல, அதான் மரத்துல ஏறி பறிச்சோம். கையை காலை உடச்சிட்டு வந்திருக்கணும். இருக்க குறை காலையும் கை காலையெல்லாம் உடச்சி கையில தந்திருப்பேன்.